ஸ்பெயினின் மாலாக்கா மாகாணத்தில் எல்கோரா என்ற மலைத்தொடரில் இரண்டு பாறைகளிலிருந்து இரண்டு அருவிகள் தரையில் விழுகின்றன. ஒன்று கோரோ அருவி, இன்னொன்று கெய்டானஜோ அருவி. இரண்டு அருவிகளும் கீழே விழுந்து ஒரு நதியாக இரண்டு பாறைகளுக்கு நடுவில் ஓடுகின்றன. இரண்டு அருவிகளிலும் மின்சாரம் எடுப்பதற்காக அணையும் நீர்மின் நிலையமும் நிறுவினார்கள். இதற்காக பொருட்களை எடுத்துச் செல்லவும் பணியாளர்கள் போகவும் பாறையின் பாதி உயரத்தில் விளிம்பை ஒட்டி பாதை அமைத்தார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பணிகள் முடிந்தன. ஸ்பெயின் மன்னர் எட்டாம் அல்போன்சோ இந்த ஆபத்தான பாதை வழியாகத்தான் சென்று அணையை துவக்கி வைத்தார். அன்று முதல் மன்னரின் சிறிய பாதை என இதற்கு பெயர் வந்துவிட்டது. தரையிலிருந்து நூறு மீட்டர் உயரத்தில் இருக்கும் இந்த பாதை ஒரு மீட்டர் அகலமானது. ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு நீள்கிறது. கான்கிரீட்டில் பாதை அமைத்து கைகளை பிடித்து கொள்ள மேலே கயிறும் அமைத்திருந்தார்கள். இதையும் தாண்டி தடுக்கி விழுந்தால் சொர்க்கம்தான். காலப்போக்கில் இந்த பாதையில் நடப்பது சாகச சுற்றுலா ஆனது. நூறாண்டுகளுக்கு மேலான இந்த பாதையில் ஆங்காங்கே கான்கிரீட் விரிசல் விட விஷயம் தெரியாமல் பலரும் வழுக்கி விழுந்து இறந்தார்கள். இதனால் கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் இதை மூடிவிட்டார்கள். சுமார் அறுபது கோடி ரூபாய் செலவில் இதை புதுப்பித்து சுற்றுலா பயணிகளுக்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் திறந்து விட்டுள்ளார்கள். ரோப் பாதை, தொங்கு பாலங்கள் என பாதுகாப்பு இருந்தாலும் இன்னமும் உலகின் ஆபத்தான பாதை இதுதான்.